தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்பிதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர் முனிபுங்கவம். ராமாயணமே இந்த ஸ்லோகத்திலிருந்து தான் தொடங்குகிறது. வால்மீகி பகவானுடைய ஆசிரமத்துக்கு நாரதர் வருகை தந்தார். வால்மீகி அவரை உபசரித்து வணங்கி 16 கேள்விகளை அடுக்கினார். கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ய வீரியவான் தர்மஜ்ஞச்ச கிருதஜ்ஞச்ச சத்யவாக்கியோ திருடவிரதா என்று நீண்ட கேள்விகள். 16 குணங்களை வரிசைப்படுத்தி இந்த அனைத்து குணங்களையும் உடையவன் யார்? இந்த பூமியில் ஆரேனும் உளரா? இப்போது இருக்கிறார்களா என்று கேட்டார் வால்மீகி. இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹ ராமோ நாம ஜனைஸ்ருதா. இக்ஷ்வாகு வம்சத்தில் அவதரித்தான், ராமன் என்னும் திருநாமம், தசரதனுடைய மைந்தன், அவன்தான் அனைத்து குணங்களும் நிரம்பியவன் என்று நாரதர் பதில் கூறினார். அந்த ராமனுடைய ஓரொரு குணத்தைத்தான் நாம் கடந்த 2 ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறோம். ஓரொரு அத்தியாயத்தில், ஓரொரு சர்க்கத்தில், ஓரொரு காண்டத்தில் எத்தனை குணங்கள்! இப்போது நாம் ராமனுடைய வீரத்தை பார்க்க போகிறோம். யார் குணசாலின்னு கேட்க தொடங்கிய வால்மீகி கஷ்ய வீரியவான், யார் வீரமுடையவன் அடுத்த கேள்வி கேட்டார். ராமனுடைய வீரத்தை இப்ப பார்க்க போற 2 சர்க்கங்களாலே அனுபவிக்க போகிறோம். அதற்கு முன்னால் தாராசுரம் கோதண்டராமருடைய சந்நிதி, அங்கிருக்கும் மத்த ஸ்ரீமூர்த்திகளை தரிசிக்க போகிறோம். இதோ வேணுகோபால கிருஷ்ணன் மூலவர், கையில் புல்லாங்குழலை பற்றி கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். அருகே உற்சவர் அபய ஹஸ்தத்தோடே மற்றொரு கையை இடுப்பில் வைத்துக் கொண்டு ஒய்யாரமாக நின்ன திருக்கோலத்தில் உள்ளார். வேணு புல்லாங்குழல், மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழல். மற்ற மரங்களுக்கெல்லாம் பொறாமை. அதென்ன மூங்கில் மரத்துக்கு மட்டும் கண்ணனுடைய கைகளிலே ஏறி அவனுடைய உதட்டு ரசத்தை பருகுவதற்கு பாக்கியம். ஆலமரத்துக்கு அந்த பெருமை இல்லை, தென்னை மரத்துக்கு அந்த பெருமை இல்லை, ஆனா மூங்கிலுக்கு மட்டும் கிட்டிற்று. அந்த வேணுகானத்தால் தான் கண்ணன் பசுமாடுகளிலிருந்து அப்சரஸ்திரீகள் வரை, கோபிகைகளிலிருந்து ஏன் தேவர்கள் வரை அனைவரையும் மயக்கினான். கண்ணனை தரிசித்தோம். மகாலட்சுமிக்கு தனி கோவில். பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சி என்று நாம் நிச்சலும் போற்றுகிறோம். அந்த லக்ஷ்மி புருஷகாரத்வே நிர்திஷ்டா பரமரிஷிபிகி. இவள் திருவடிகளை முன்னால் பற்றித்தான் பெருமானுடைய திருவடிகளிலேயே விழ வேண்டும்.
இவள் ரெண்டு வார்த்தை பேசினால்தான் அவன் நம்மைக்கு அருள் கொடுக்கிறான். அடுத்து லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் மூலவர் உள்ளார், உற்சவர் எழுந்தருளி இருக்கிறார். நரசிம்மன் அங்கன் ஞாலமஞ்ச அங்கோள் ஆளரியாய் அவுணன் பொங்கவாகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதனிடம் பைங்கணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கணாளி இட்டெரஞ்சும் சிங்கவேள் குன்றமே என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். மா லோலனாய் லக்ஷ்மி சகாயனாய் நரசிம்ம பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அவருடைய கோபமத்தனையும் அடங்கி போயித்து. எப்ப லக்ஷ்மி நரசிம்மரா இருக்காரோ அப்ப அன்பே வடிவானவர். தனித்து உக்ர நரசிம்மராக இருந்தால் கோபமே வடிவானவர். லக்ஷ்மி நரசிம்மரையும் இன்னைக்கு தரிசித்துக் கொண்டோம். ஆக வேணுகோபால கிருஷ்ணன், மகாலட்சுமி தாயார், லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் ஆகிய எல்லாரையும் சேவித்தோம். இனி ராமர் மூலவர் உற்சவரை தரிசிக்க வேண்டும். அவரை அடுத்த நாள் சந்திக்கும் போது தரிசிப்போம். இப்போது ஆச்சரியமான யுத்தம். ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் மூள வேண்டும். நடுவாக மூலபலம் அழிக்கப்படுகிறது. அதைத்தான் பார்க்க போகிறோம். ராமராவண யுத்தத்தில் ராவணனுடைய மூலபலம் பெரும் அரக்கர் படை, லட்சக்கணக்கான வீரர்கள் கொண்ட படை. அந்த படையை தனி ஒருவனாக சக்கரமாக சுழன்று ராமன் அழிக்கிறான். 93வது சர்க்கம். சப்ரவிஷ்ய சபாம் ராஜா தீனஹா பரமதுக்கிதா நிஷசாதாசனே முக்கியே சிம்மஹா குருத்த இவ ஸ்வசன். ராவணனுக்கு கடும் கோபம். பிள்ளையை இழந்தோம், ஓர்புறம் வருத்தம். ராமனை இன்னும் ஜெயிக்க முடியவில்லை, வெறுப்பு. சீதையை வெட்டப்போனான். அதுல தானே நாம் கடந்த நாள் இருந்தோம். அப்ப சீதை எப்படி காப்பாற்றப்பட்டால்? சுபார்ஸ்வன் ஒருத்தன், அவன் மேதாவி, ராவணனிடத்துல எடுத்து கூறுகிறான். அது 92வது சர்க்கத்தின் கடைசியில் உள்ளது. சுபார்ஸ்வோ நாம மேதாவி ராவணம் ரக்ஷசாம் வரம் கதன்னாம தசக்ரீவ சாட்சாத் வைஸ்ரவணானுஜ ஹந்துமிச்சசி வைதேகின் குரோதாத் தர்மம் அபாஸ்ய ச. கோபத்துக்கு வசப்பட்டீர், இந்த தவறு செய்யக்கூடாது. நீர் புலஸ்திய வம்சத்தில் பிறந்தவர், விஸ்ரவஸ் என்னும் ரிஷிக்கே பிறந்தவர், அதே போல் குபேரனுக்கு கூட பிறந்தவர், அவனை ஜெயித்தவர். இத்தனை பெருமை இருக்கும் போது ஓர் பெண்ணை கொலை செய்த குற்றத்துக்கு ஆளாக வேண்டாம். மைதிலியும் ரூபசம்பன்னாம் பிரத்யவேக்ஷஸ்வ பார்த்திவ தஸ்மின்னேவ சஹாஸ்மாபிராகவே குரோதமுத்ஸ்ருஜ. அவளிடத்துல எவ்வளவு கோபம் வருகிறதோ அதத்தனையும் ராமனிடத்தில் காட்டும். எதிரியனிடத்துல கோபப்பட வேண்டும். பெண்களிடத்துல கோபப்பட்டு லாபம் இல்லை. சூரஹ தீமான் ரதி கட்கி ரதப்பிரபரமாஸ்திதா ஹத்வா தாசரதிம் பீமம் பவான் பிராப்சசி மைதிலீன். இந்த மைதிலி சீதையை தானே அடையலாம்.
ராமன் இருக்கும் வரை அடைவது இயலாது. ராமன முதல்ல அழியும். அவனுக்கு இருக்கிற கச்சம், தேர், குதிரை, ஆட்படை, அவன் வீரம், இதை வெற்றி கொண்ட பின்பல்லவோ இவளிடத்தில் வர வேண்டும். அதை விட்டு விட்டு உன் வீரத்தையே நிங்கு காட்டுகிறீர். நாளை கவிதை எழுதுபவர்கள், புராணம் இதிகாசம் எழுதுபவர்கள் ராவணை எள்ளி நகையாடுவார்கள். ராவணா, இவ்வளவுதானா உன் வீரம்? ஒரு பெண்ணை வெட்டும் வீரமா என்று உன்னை பத்தி கதை எழுதுவார்கள். செய்யாதே என்று சுபார்ஷன் எடுத்துரைத்தான். அது சரின்னு ஏனோ அந்த சமயத்துக்கு ராவணனுக்கு பட ச தத்துராத்மா சுஹ்ருதா நிவேதிதம் வச்சஹா சுதர்மியம் பிரதிகிருஹ்ய ராவணா கிரகம் ஜகாமாத ததச்ச வீரியவான் புனஃசபாஞ்ச பிரயயௌ சுஹ்ருத்ருதா. அந்த சமயத்தில் அது நல்லதுன்னு பட்டு சரி இவளை விட்டு விடுவோம் என்று தன் அரண்மனைக்கு போனான். அந்த புறத்துக்கு சென்று ஆஸ்வாசப்படுத்தி கொண்டான். திரும்ப ராஜசபைக்கு வருகிறார். அடுத்தது 93வது சர்க்கம். சபையில் மீதமிருந்த அனைத்து ராட்சசர்களையும் கூட்டினான். தலைவர்களையெல்லாம் கூட்டி, இனி பொறுத்திருக்க முடியாது, நம் மூலபலத்தை அழைத்து கொண்டு செல்லுங்கள், வானர படையே நாசம் செய்து விடுங்கள், நீங்களே வெவ்வேறு மூலையிலிருந்து தாக்கி வானரப்படை முடிக்கும் போது அதோடு கூட அதன் தலைவர்களையும் முடித்து விடுங்கள் என்று கூறி அனுப்புகிறான். சர்வே பவந்த சர்வேண ஹஸ்தியஸ்வேன சமாவிரதா. இனி யானை, தேர்ப்படை, காலாட்படை, குதிரைப்படை, எத்தத்தன படையோ திரட்டுங்கள், நானும் சண்டைக்கு வரப்போகிறேன், நீங்கள் முன்னே சென்று அனைவரையும் அழியுங்கள். ஏகம் ராமம் பரீட்சிப்பிய சமரே ஹந்தும் அர்ஹத. ராமனை மட்டும் விட்டுவிட்டு மற்ற அனைவரையும் அழியுங்கள், அந்த ராமனோட நான் தனி ஒருவனாக பொருது அவனை முடிக்கிறேன். பரிகான் பட்டிசான் செய்வ ஷர கட்க பரஸ்வகான் சரீராந்த கரான் சர்வே சிக்ஷுபுர் வானரான் பிரதி. அவர்கள் கையில் இனிமேல் மிச்சமில்லாமல் அனைத்து ஆயுதங்களையும் கொண்டு வந்தனர். உலக்கை, பட்டிசம், கையில் இருக்கும் ஈட்டி, திரிசூலம், பரசு, கலப்பை அனைத்தும் வந்தன. ஏவம் பிரவருத்தே சங்கிராமே ஹ்யத்புதம் சுமஹத்ரஜ ரக்ஷசாம் வானராணாஞ்ச சாந்தம் சோணித விஸ்ரவைஹி. வானரங்களுக்கும் அரக்கர்களுக்கும் ஏற்பட்ட சண்டையில் ரத்த ஆறு ஓடுவதுதான் மிச்சம். அந்த அளவுக்கு இருபுறமும் நாசம். ஏகைக்கம் ராட்சசம் சங்கே சதம் வானர புங்கவாக. ஓரோர் அரக்கனுக்கு நூறு நூறு குரங்குகளாக சூழ்ந்து கொண்டனர். அரக்கர்கள் எண்ணிக்கையில் குறைவாயினர், குரங்குகள் எண்ணிக்கையில் நிறைவாயினர். அவர்கள் அதிகம். ஒரு சைன்யம் அபர்யாப்தம், மற்றொரு சைன்யம் பர்யாப்தம். மெதுமெதுவே அரக்கர்களுடைய வலிமை குறைந்து வந்தது. ராட்சசைர் வத்தியமானானாம் வானராணாம் மகாச்சமூகு சரண்யம் சரணம் யாதா ராமம் தசரதாத்மஜம். அந்த சமயத்தில் தான் ராவணனுடைய மூலபலம், பெரும் அரக்கர் படை, அதிகமான பலம் கொண்டவர்கள், அவர்கள் உள்ளே வந்தவுடன் வானரங்கள் என்ன செய்வதுன்னு தெரியாமல் சின்ன பின்னப்பட்டு இங்கும் அங்குமாக ஓடிப்போய் நேர ராமன் திருவடிகளில் விழுந்தார்கள். சரண்யம் சரணம் யாதா ராமம் தசரதாத்மஜம், தாசரதியான ராமன். யாருக்கெல்லாம் புகழ் இல்லையோ அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் புகழாக இருப்பவர். அந்த ராமன் திருவடிகளை குரங்குகள் பற்ற வந்தது கோபம் ராமனுக்கு. இதுவரை பொறுத்திருந்தோம், ஏனோ தவறிழைக்கிறான், மன்னிப்போம் மறப்போம் இருந்தோம். ஆனால் இனி இவனை மன்னிக்க முடியாது, மறக்க முடியாது. ராமன் தன்னுடைய நீண்ட சாரங்கம் கோதண்டத்தை கையில் எடுத்தான். சின்னம் பின்னம் சரைர் தக்தம் பிரபக்னம் சஸ்திரபீடிதம் பலம் ராமேண ததிருஷு நராமம் சீக்கிர காரணம். ராமனுடைய பலத்தை கண்டனர். ராமனுடைய அம்புகள் வேகமாக ஒரு நெருப்பு கங்குகள் போல வருவதை கண்டனர். ஆனால் ராமனுடைய உருவமே தெரியவில்லை. ராமன் மெதுவே போரிட்டான், ஒரு ராமராக இருந்தான். வேகத்தை கூட்டினான், இரு ராமர்கள். இன்னும் கூட்ட மூன்று ராமர்கள். அதிவேகமாக போரிட ராமனின் உருவமே மறைந்து போயிற்று. ஒருவர் இருவர் ஓர் மூவரென உருவு கரந்து உள்ளந்தோறும் தித்திப்பான் என்று ஆழ்வார் சாதிக்கிறார். உருக்கடா வாளிபொழிந்த ஒருவன் செருக்கடுத்தன்னு திகைத்த வரக்கரை உருக்கடா வாளிபொழிந்த ஒருவன் திருக்கடித்தானமும் என்னுடைய சிந்தையும் ஒரு கடுத்துள்ளே உரையும் பிரான் கண்டீர். திருக்கடித்தானம்னு மலையாள திவதேசத்து கோயில். அந்த சன்னிதானத்தை பற்றி, அந்த பெருமானை பத்தி நம்மாழ்வார் பாடுகிறார். திருக்கடித்தான பெருமான் என் சிந்தையில் இருக்கிறார். அவனை ராமனாகவே தரிசித்தேன். எவ்வளவு வேகமாக போரிட்டான். புனஃ பஷ்யந்தி நதே ததிருசிரே ராமம் தஹந்தபபி வாகினேன் புனஹா பஷ்யந்தி காகுஸ்தம் ஏகமேவ மகாஹவே. ஒருத்தனாக கண்டனர், இருவர் மூவர் உருவு கறந்து கண்டனர். ராமன் தன் கையில் இருக்கும் வில்லால் எத்தனை பேரை அழித்தான்? வால்மீகி கணக்கு கூறுகிறார். அநீகம் தசசாஹஸ்திரம், 10,000 தேர், ரதானாம் வாதராம் ஹசாம், வாயு வேகத்துல ஓடக்கூடிய குதிரைகள் பூட்டிய தேர், அஷ்டாதச சஹசிராணி 18,000 யானைகள், சதுர்தச சஹசிராணி சாரோகாணாஞ்ச வாஜினாம் குதிரைகள் 14,000, பூர்ணே சதசஹசிரே துவே ராட்சசானாம் பதாதினாம் 2 லட்சம் காலாட்படை, திவச அஷ்டம பாகேன பாகேன சரைர் அக்னிசிகோபமைஹி. ஒரு முகூர்த்த நேரம், அதற்குள் இத்தனை பேரையும் ராமன் அழித்து விட்டான். ஒரு கவி பாடினார். ராமனுடைய வில்லின் நுனியில் ஓர் மணி கட்டப்பட்டிருக்கும். அது கணியில் என்று ஒலிக்கும். எப்போது தெரியுமா? ஆனை 1000, தேர் 10,000, அடல் பரி 1 கோடி, சேனகாவலர் 1000. இத்தனை பேர் மடிந்தால் உடலற்ற ஒரு சரீரம் எழுந்து ஆடும். 1000 உடல்கள் தலையற்ற சரீரம் எழுந்து ஆடும். அதை போல 1000 உடல்கள் எழுந்தாடினால் ராமன் வில்லில் கட்டப்பட்டிருக்கும் மணி கணியில் என்று ஒரு முறை ஒலிக்கும். அந்த மணி ஏனை அம்மணி 7.5 நாழிகை ஆடியதம்மா. 7.5 நாழிகை, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கண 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 என்ற அந்த மொழி ஒலித்ததாம்.
அது ஒரு தரம் ஒலிக்கணும்னா 1000 உடல்கள் எழுந்தாடணும். ஒரு உடல் ஆடுறதுக்கு ஆனையாயிரம், தேர் 10,000, அடல் பரி 1 கோடி, சேனகாவலர் 1000. அப்ப எவ்வளவு பெரிய யுத்தமா இருக்கணும். அத்திய ராமஸ்ய ராமத்துவம் பஷ்யந்து, ராமனுடைய வீரம் என்னங்கிறத உலகம் இன்று பார்க்கட்டும் என்று ஒரு முகூர்த்தத்துக்குள்ளே அனைவரையும் அழித்தான். தே ஹதாஸ்வா ஹதரதாக சாந்தா விமதிதத்வஜாக ஏததஸ்திர பலம் பீமம் மமவா திரயம்பகஸ்யவா. இது ராமனின் பெருமையா, அவன் வீரமா, அல்லது முக்கண்ணப்பனான பரமசிவனாருடைய பெருமையா என்று எல்லாரும் ஆச்சரியப்பட்டனர். 94வது சர்க்கம். அரக்கர்கள் பலரும் மடிந்து போக அரக்கிகளெல்லாம் அழுதனர். எதற்குத்தான் இந்த சூர்பனகை போய் ராமனை ஆசைப்பட்டாளோ அன்றிலிருந்து தானே ஆபத்து வந்தது. கதம் சூர்பனகா விருத்தா கராலா நிர்ணதோதரி. அது போகட்டும். 14,000 அரக்கர்களை ராமன் முடித்தான், அதுவும் கரதூஷணர்களை என்று தெரிந்தவுடனே அவர்கள் பெருமை புரிஞ்சிருக்கணுமே. ரிஷமூகே வசஞ்சைவ தீனோ பக்ன மனோரதா சுக்ரீவ பிராபிதோ ராஜ்யம் பர்யாப்தம் தன்னிதர்சன. வாலியையே ராமன் அழித்திருக்கிறாமாமே, அது தெரிந்துமா ராவணன் சண்டைக்கு போனார்? வந்த ராமன் ருத்ரனா, விஷ்ணுவா, மகேந்திரனா, சதக்ரதுவா, யார் ராமன் உருவத்தில் வந்து நலிகிறார்கள்னு தெரியவில்லை. பிதாமகேன பிரீதேன தேவதானவ ராட்சசைஹி, பிரம்மாவிடத்துல நம் அரசன் வரம் பெற்றிருக்கிறார். ஆனால் மனிதர்களால் மரணம் கூடாதுன்னு அவர் கேட்கவில்லை, வானரங்களால் மரணம் கூடாதுன்னு அவர் பெறவில்லை. ஆகவே எங்களுக்கு இப்படி தோன்றுகிறது. தேவர்கள் எல்லாரும் பிரம்மாவிடத்திலே போக அவர் ஒரு வரம் கொடுத்தார், ருத்ரனிடத்திலே போக அவர் வேறொரு வரம் கொடுத்திருக்கார். அதனால் தாம் நாம் எல்லாம் படுகிறோம் போலும் என்றனர். என்ன வரம்னு கேட்போம்.